நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள முத்தோரை பாலாடா பகுதியில் இயங்கி வரும் சர்வதேச பள்ளி மற்றும் தீட்டுக்கல் பகுதியில் இயங்கி வரும் சர்வதேச பள்ளிகளில் வெளி மாநில மற்றும் வெளிநாடுகளிலிருந்து மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த இரண்டு பள்ளிகளுக்கும் e Mail மூலம் இன்று வெடிகுண்டு மிரட்டல் வந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இரண்டு பள்ளி நிர்வாகம் சார்பில் காவல்துறையில் புகார் அளித்ததின் பேரில் பள்ளிகளில் மோப்பநாய் உதவியுடன் 3 வெடிகுண்டு நிபுணர் குழுவினர்கள் பள்ளி வளாகம் மற்றும் வகுப்பறைகளில் சோதனை நடத்தினார்கள். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
Vivo V30 series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.